அன்பார்ந்தவர்களே, தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கிறார். புனிதர்கள் வழியாக அருள் வரங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் தூய அருளானந்தரின் பரிந்துரையால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு மன்றாடுவோம். நவநாளின் 10ஆம் நாள் ஜெபம். பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம். நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும், குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும், நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும், வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும், வியாபாரம் செய்வோருக்கு நல் வருவாயையும் பெற வழிகாட்ட வேண்டுமென்று புனித அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். புனித அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். புனித அருளானந்தர் நவநாள் செபம். செந்தமிழ் நாட்டிலே இயேசுமறையை போதிக்க வந்த மகிமை நிறைந்த அப்போஸ்தலரே, சொல்லிலும் செயலிலும் வல்லமை மிகுந்த புனித அருளானந்தரே, எங்களை கருணையுடன் நோக்கியருளும். எங்கள் குடும்பங்கள், உற்றார் உறவினர் மீதும் மாந்தர் அனைவர் மீதும் இறங்கியருளும். இறைவனின் ஏவுதலுக்கு இடைவிடாது செவிசாய்த்த உமது வியப்புக்குரிய பிரமாணிக்கத்தையும் கடின பயணங்களை மேற்கொண்டு வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்க உம்மை தூண்டின தளராத ஊக்கத்தையும் எண்ணி உம்மை புகழுகிறோம். உமது இதயத்தில் பற்றியெறிந்த அன்பு தீ எங்கள் இதயத்திலும் பற்றியெறியச் செய்தருளும். மீட்பு பணியினை நாங்களும் மனமுவந்து நிறைவேற்ற எங்களை தூண்டியருளும். மகிமை நிறைந்த பாதுகாவலரே, மறவ நாட்டின் நல்ல ஆயரே, உம்முடைய உழைப்புகளையும் செப தவங்களையும் வீர தியாகத்தையும் முன்னிட்டு இறைவனிடமிருந்து நாங்கள் கேட்கும் மன்றாட்டை பெற்று தந்தருளும். ஆமென். புனிதர் அருளானந்தர் வாழ்க்கை வரலாறு பாகம் 10. மறைச்சாட்சியாக வெட்டப்பட்ட உடனே அருளானந்தரின் ஆன்மா ஆண்டவரை அடைந்துவிட்டது. அழிவுக்குரிய அவரது உடலோ கழுமரத்தில் தொங்கியது. இப்புனிதமான உடலை எடுத்து புனிதருக்குரிய மரியாதையுடன் புதைக்க கிறிஸ்துவர்கள் காத்திருந்தனர். ஆனால் உதயத்தேவர் மறைச்சாட்சியின் கொலைக்களத்தை யாரும் நெருங்கக்கூடாது என்றும் எத்தகைய மரியாதையும் அவருக்கு அளிக்க கூடாதென்றும் ஆணையிட்டார். கடுங்காவல் போடப்பட்டது. ஆனால் இவ்வுடலைச் சுற்றி இரவெல்லாம் பேரொளி வீசுவதையோ அழிந்து கொண்டிருக்கும் இவ்வுடலின் அற்புதமான நறுமணத்தையோ இக்கடுங்காவலால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த ஒளியைக் கண்டு இந்த இருளின் மன்னர் பயந்தார். எனவே புனிதரின் உடலை இறக்கி இதை காக்கை கழுகுகளுக்கும் நாய் நரிகளுக்கும் இரையாக விட்டு வைத்தார். புதன்கிழமைதான் அருளானந்தர் கொல்லப்பட்டார். மறுபுதனும் வந்தது. நள்ளிரவில் காவலையும் கடந்து சில பக்தர்கள் கழுமரத்தின் அருகே சென்று புனிதர் உடலின் எஞ்சிய எலும்புகளை திருப்பண்டமாக எடுத்துச் சென்றனர். வழிப்போக்கர் போலும் வேடர் போலும் வேடம் பூண்டு பகலில் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து புனிதரின் மண்டையோட்டையும் அவரது பாடுபட்ட சுரூபத்தையும் அவரது திருவுடலை தாங்கிய கழுமரத்தின் ஒரு பகுதியையும் கைப்பற்றினர். இவற்றை பாம்பாற்றுக்கு வடக்கே தஞ்சை நாட்டு பகுதியில் தங்கியிருந்த தலைமைக்குரு லெயினஸ் அடிகளாரிடம் ஒப்படைத்தனர்.
சுவாமியவரின் உயிரை குடித்த பெருமாள் குடும்பனின் வாளும் புனிதமான கருவியாக கருதப்பட்டது. அதை அவரிடமிருந்து வாங்கிவிட புனிதரின் பக்தர்கள் முயன்றனர். பெருமாள் முதலில் கொடுக்க மறுத்துவிட்டார். அப்புனிதரை கொலை செய்த குற்றம் அவரை உறுத்தியது. இம்மாபெரும் குற்றத்திற்காக தன்னை பேய் பிசாசுகள் அடித்து கொன்றுவிடக் கூடும் என்று பயந்தார். இதனின்று இவ்வாளே தன்னை பாதுகாக்கும் என்றும் எண்ணினார். ஆனால் அவர் அருளானந்தரின் பக்தர் ஆனதும் புனிதமாக எண்ணப்படும் அவ்வாளை தான் வைத்திருக்க அருகையற்றவர் என எண்ணி அதை இயேசு சபை குருவிடம் ஒப்படைத்தார். அதையும் வேறு புனித பண்டங்களுடன் அவர் சேர்த்து பத்திரப்படுத்தினார். இவற்றை சுவாமிகள் பாண்டிச்சேரிக்கு எடுத்துச் சென்று புனிதரின் மிகவும் நெருங்கிய நண்பரான மார்ட்டினிடம் ஒப்படைத்தார். அவர் அவற்றை அரச மரியாதையுடன் பெற்றுக்கொண்டதுடன் தக்க பாதுகாப்புடன் கோவா நகருக்கு அனுப்பி வைத்தார். அங்குள்ள சவேரியார் கோவிலில் அவரது பாதுகாவலருக்கு அருகிலேயே அவை மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டன. அருளானந்தரின் உடலை தாங்கிய கழு மரத்தின் இரு பகுதிகள் இன்னும் இருக்கின்றன. ஒரு பகுதி மதுரை பேராயரிடம் இருக்கிறது. இதன் நீளம் 2 அடி. இதிலிருந்து ஒரு துண்டை வெட்டி முத்துக்கள் பதித்த விலையுயர்ந்த பேழையில் வைத்து அருளானந்தர் புனிதர் பட்டம் பெற்ற விழாவில் திருத்தந்தை 12ஆம் பத்திநாதரிடம் வழங்கினர். இதைவிட பெரிய மற்றொரு துண்டு இன்று ஓரியூரில் அருளானந்தர் திருத்தலத்தில் பக்தர்களின் வணக்கத்திற்குரிய பொருளாக வைக்கப்பட்டுள்ளது. புனிதரின் கழுத்தை கொய்த வாள் சிறிது காலம் கோவா நகரில் காட்சிக்கு வைக்கப்பட்டது. தேக்கோஸ்தா அடிகளார் இதை லிஸ்பனுக்கு எடுத்துச் சென்றார். பிரிட்டோவின் இளவயது நண்பரான அரசரிடம் அன்பளிப்பாக அதை அளித்தார். அவ்வரசர் அதை பக்தியுடன் பெற்றுக்கொண்டார். சில நாட்களுக்கு பிறகு அதை அங்குள்ள இயேசு சபை கோவிலுக்கு அன்பளிப்பாக கொடுத்துவிட்டார். அருளானந்தர் ஆற்றிய புதுமைகளும் அற்புதங்களும். மறவ நாட்டின் கடலோரத்தில் திருப்பாலக்குடி என்ற ஊர் உள்ளது. அவ்வூரில் லூயிஸ் அந்தோணியும் மரிய சலோமையும் வாழ்ந்து வந்தனர். இவர்களது செல்வ மகன் 3 வயதிலேயே முடக்கு வாதத்தால் பாதிக்கப்பட்டு பெரிதும் துன்புற்றார். பாட்டி வீட்டில் பாயும் படுக்கையுமாக கிடந்தார். இதற்கிடையில் மரிய சலோமை மீண்டும் கருவுற்றாள். பேறுகால நேரத்தில் பெரிதும் வேதனைப்பட்டாள். உயிர் பிழைப்பது அரிது என்றாயிற்று. அனைவராலும் கைவிடப்பட்டாலும் அவளை அருளானந்தர் கைவிடவில்லை. அவள் அவரிடம் தஞ்சம் புகுந்தாள். அவளும் பிழைத்து மகவையும் ஈன்றெடுக்க அருளானந்தர் அருள் புரிந்தார். யாதொரு குறையின்றி பிறந்த தன் நிறைவு செல்வமாம் இரண்டாவது பிள்ளையை தூக்கிக் கொண்டு ஓரியூர் தலத்தை நோக்கி நடத்தாள். திட்டை தலத்திலே அருளானந்தரின் பெயரால் நன்றிப்பலி நிறைவேற்றினாள். அதே புனிதரிடம் அத்தாய் முடமான தன் முதல் பிள்ளைக்காக மன்றாடினாள். இம்முறையும் இவளது வேண்டுகோள் வீணாகவில்லை. வீட்டிற்கு வந்தபொழுது தவழ்ந்தும் அறியாத தன் மூத்த பிள்ளை தன்னை நோக்கி துள்ளி ஓடி வருவதைக் கண்டு களிப்படைந்தாள். கால் வழங்காமல் ஊனமாகி கிடந்த இப்பிள்ளை குணமான நேரமும் தான் அருளானந்தரிடம் இவருக்காக அழுது வேணடி கொண்ட நேரமும் ஒத்திருப்பதை உணர்ந்தாள். ஒரு குடும்பத்திலேயே இரு புதுமைகளைச் செய்த அருளானந்தரைப் போல் வல்லமை மிக்க புனிதர் எம் நாட்டில் இல்லை என்று பெருமை அடைந்தாள்.
1723ஆம் ஆண்டில் இஞ்ஞாசி என்பவர் நச்சு காய்ச்சலால் பாயும் படுக்கையுமாய் கிடந்தார். புல்லூரில் அவரது உறவினர் சூரன் இருந்தார். இவர் மருத்துவர். எனவே இஞ்ஞாசி புல்லூருக்கு தூக்கிச் செல்லப்பட்டார். அவரும் ஏனைய நாட்டு மருத்துவர்களும் எவ்வளவோ முயன்றும் இவர் சிறிதளவு கூட குணமடையவில்லை. உணர்ச்சியற்ற கட்டை போலானார். எந்த வேளையிலும் உயிர் பிரியலாம் என்ற நிலை ஏற்பட்டது. புல்லூரில் இவனை புதைக்க வாய்ப்பில்லாதலால் அவர் இறக்கு முன் வீட்டுக்கு தூக்கிச் சென்றனர். அவனை வீட்டிற்கு கொண்டு செல்லும் முன் ஒரியூர் திட்டையில் சென்று மன்றாட விரும்பி அவரை அங்கு கொண்டு சென்றனர். புனிதரது புண்ணிய தலத்திலே அவரை கிடத்தி அவரை நோக்கி மன்றாடினர். சுய நினைவின்றி பிணம் போல கிடந்தவர் கண்விழித்து பார்த்தார், கைகால்களை அசைத்தார். தூக்கத்திலிருந்து விழித்தெழுபவர் போல எழுந்து நடந்தார். தன்னையே அவரால் நம்ப முடியவில்லை. பிணம்போல் கிடந்தவர் பிழைத்தெழுந்தார் என அனைவரும் அருளானந்தரின் அற்புத சக்தியை புகழ்ந்தனர். ராசசிங்கமங்கலத்திற்கு அருகில் உள்ள குருமடை என்ற ஊரில் அன்புடையான், அன்புடையாள் என்ற தம்பதிகள் வாழ்ந்தனர். அவர்களுக்கு அருளாயி என்ற பெண் குழந்தை இருந்தாள். இந்தச் சிறுமி தொழுநோய்க்கு ஆளானாள். கால் கை விரல்கள் வீங்கி வெடித்தன. புண்ணும் சீழும் புரையோடத் தொடங்கின. நகங்கள் விழுந்து விரல்கள் குறையத் தொடங்கின. இப்பெருநோய் அவளை உயிருடன் உண்டது. நிற்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது துன்புற்றாள். மற்றவர் சென்று பார்க்கவும் அங்கு வீசிய துர்நாற்றம் இடம் கொடுக்கவில்லை. அனைவரும் கைவிடினும் அருளானந்தர் கைவிடார் என்ற நம்பிக்கை இவளும் ஏற்பட்டது. ஓரியூர் சென்றாள். அருளானந்தரிடம் நம்பிக்கையுடன் வேண்டினாள். இவள் வேண்டுதல் பலித்தது. ஓரியூர் சென்ற மறுநாளே முற்றிலும் குணமாகி இறைப்புகழ் பாடித்தன் இல்லம் திரும்பினாள். தொட்டியம் என்ற ஊரில் பேய் ஆராதனை செய்வதில் பெரிதும் ஈடுபாடு கொண்ட ஒரு புறமறையினர் நோய்வாய்ப்பட்டார். சிறந்த மருத்துவர்கள் எவ்வளவோ முயன்றும் யாதொரு பயனும் இல்லை. இந்நிலையில் அங்குள்ள ஜெகநாதன் என்ற மருத்துவனை அழைத்து வரும்படி அவர் ஆள் அனுப்பினார். இவர் ஓர் உத்தம கிறிஸ்தவர், நல்ல மருத்துவர். அவர் நோயாளியை பரிசோதித்தார். மருந்தாலும் மனித முயற்சியாலும் மட்டும் இந்நோய் குணமாகாது, தெய்வீக மருத்துவராம் இயேசுவின் துணையும் தேவை. அவரில் விசுவாசம் கொண்டு அவரது பக்தராம் அருளானந்தர் உதவியை நாடினால் உமது நோய் ஒரு நொடியில் குணமாகிவிடும் என்றார். இதை கேட்ட அந்நோயாளி, உங்கள் இயேசு வல்லமையுடையவரானால் ஏன் அருளானந்தரை மரணத்தினின்று காக்கவில்லை என்று எதிர்வாதம் புரிந்தார். இதை கேட்ட மருத்துவர் நோயாளியை நோக்கி, இயேசுவுக்காக தன் இரத்தத்தை சிந்தத் துடித்த பக்தரின் அன்பை நிராகரிக்காது இயேசு ஏற்றுக்கொண்டார். தம் வல்லமையால் இவரை மரணத்திலிருந்து காத்திருந்தால் இப்புனிதர் மனவேதனைப்பட்டிருப்பார் என்றார். ஜெகநாதனின் பேச்சில் தெளிவு இருந்தது. இவரது சொற்கள் நோயாளியின் உள்ளத்தை ஊடுருவி பாய்ந்தன. உண்மை புலனானது. அருளானந்தரிடம் அபயம் தேடினால் இப்புறமறையினர். அப்புனிதரும் அவரை கைவிடவில்லை. அவரது உடல் நோயும் நீங்கியது. உள்ளத்திலும் அருளொளி தோன்றியது. அவர் புனிதரின் பக்தனானார்.
திருமுழுக்கு பெற்றார், தெய்வீக வாழ்வும் பெற்றார். கோஸ்தா அருளப்பர் என்ற அடிகளார் ஆன்மீக அலுவலின் நிமித்தம் பெரியதாழை சென்றார். அவர் அங்கிருந்த போது திடீரென ஒரு வீட்டில் தீப்பற்றி கொண்டது. காற்றின் வேகத்தால் தீ வேகமாக பரவியது. ஊரே நெருப்புக்கிரையாகும் நிலை ஏற்பட்டது. உடனே கோஸ்தா அடிகளார் மக்கள் முன் முழந்தாளிட்டார். சிலுவை வடிவில் கைகளை விரித்து வானத்தை நோக்கி, காக்கும் கடவுளே, எங்களுடைய பாவங்களை பாராது உமக்கு உகந்த ஊழியன் புனித அருளானந்தரின் மன்றாட்டுக்கு இறங்கி இப்பேராபத்தினின்று எங்களை காத்தருளும் என்று உருக்கத்துடன் செபித்தார். உடனே வானம் இருண்டது, மழையாய் பொழிந்தது, தீ மேலும் பரவாது அவ்வூரே அருளானந்தர் மன்றாட்டினால் காக்கப்பட்டது. ஓரியூருக்கு தென்மேற்கில் 10 கல் தொலைவில் உள்ளது முழுத்தளம் என்ற சிற்றூர். அங்குள்ள பெண்ணொருத்தி ஒரு மகவை பெற்றெடுத்தாள். அதற்கு கண் இருந்தது. ஆனால் அங்கு கருவிழி இல்லை. எனவே பார்வையற்ற இப்பச்சை குழந்தை மீது அனைவரும் பரிதாபப்பட்டனர். அவ்வேளைவில் தான் ஓரியூர் சென்று வந்த பெண்ணொருத்தி அங்குள்ள மந்திரிக்கப்பட்ட செம்மண்ணை கொண்டு வந்திருந்தாள். அது அருளானந்தர் வெட்டுண்டு மறைச்சாட்சியான இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட அற்புதமான மண் என்றாள். அவரது குருதி பட்டதால் அங்குள்ள மண்மேடு செம்மண் மேடாக மாறியதென கூறினாள். குழந்தையின் பெற்றோர்களோ இந்துக்கள், எனினும் இம்மண்ணிற்கு மகிமை உண்டு என்பதை நம்பினர். எனவே அருளானந்தரிடம் உருக்கத்துடன் வேண்டினர். அருளானந்தரே, தெய்வீக மருத்துவரே, நாங்கள் உமது வல்லமையை காணவும் நீர் சான்று பகர்ந்த இறை இயேசுவில் விசுவாசம் கொள்ளவும் பிறவி குருடான எம் பிள்ளையின் ஒரு கண்ணையேனும் திறந்துவிடும், இதன் வழியே ஒளிமயமான உண்மை கடவுளுக்கு எங்களை இட்டுச் செல்லும் என மன்றாடினர். அருளானந்தரின் அற்புத மண்ணை தண்ணீரில் குழைத்து குழந்தையின் நாவில் தடவினர். கண்களில் பூசினர். உடனே மண்ணின் மகிமை வெளிப்பட்டது. பிறவி குருடு நீங்கியது. பிள்ளை பார்வை பெற்றது. பெற்றோர்கள் பேரொளியை கண்டனர். தீய ஆவிகளால் தீண்டப்பட்டோர் ஓரியூர் வந்து உளநோய் நீங்கிச் செல்வர். உடல் நோயால் உயிருக்கு போராடுபவர்கள் நம்பிக்கையுடன் இங்கு வந்து நலமுடன் திரும்புவதும் உண்டு. பிள்ளை வாரிசு அற்றவர்கள் தென்னம் பிள்ளைகளை கையிலேந்தி இங்குள்ள கோவிலை வலம் வருவர். தேரோட்டும் வீதிகளையும் சுற்றி வருவர். மறு ஆண்டு பிள்ளையுடன் வந்து காணிக்கை செலுத்திச் செல்வதை காணலாம். இத்தகைய எத்தனையே புதுமைகள் புனிதரின் மன்றாட்டினால் நிகழ்ந்தன என்பதை தக்க ஆதாரங்களுடன் வீரமாமுனிவர் தமது நூலில் எழுதியுள்ளார். அன்று முதல் இன்று வரை ஓரியூர் நோக்கி வரும் பக்த கோடிகள் புனிதரிடம் தம் உள்ள குமுறல்களை எடுத்துரைத்து மன அமைதியும் மன ஆறுதலும் பெற்று வருகின்றனர்.